எல்லோருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம பெரும்பாலான மனிதர்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தவறான பழக்கத்தை பற்றி பார்க்க போகிறோம். அது என்னன்னு யோசிக்கிறீங்களா? சொல்கிறேன். அதுதாங்க தயக்கம். இந்த தயக்கம் தாங்க இன்னைக்கு மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு தவறான பழக்கமாக இருக்குது. என்ன அப்படி யோசிக்கிறீங்களா? இன்னைக்கு பல பேர் தனக்கு தெரிஞ்ச ஒரு சரியான கருத்தை வெளியே சொல்றதுக்கு கூட தயக்கப்படுறாங்க. அதே கருத்தை இன்னொருத்தர் தன் அவர்களுடைய வாயால சொல்லும்போது அடடா ஒரு நல்ல கருத்தை சொல்லாம போயிட்டோமேன்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய வருத்தப்படுறாங்க. பலருக்கு தன்னுடைய தவறுகளை களையிறதுல தயக்கம், சிலருக்கு தவறுகளை தட்டி கேட்க தயக்கப்படுறாங்க, அடுத்தவர்களை பாராட்டுறதுல கூட தயக்கப்படுறாங்க. இப்படி ஒருவர் தான் காட்டிய ஒரு சின்ன ஒரு தயக்கத்தினால ஒரு வரலாறே மாறி போன ஒரு சம்பவம் உங்களுக்கு தெரியுமான்னு எனக்கு தெரியல. இன்னைக்கு அதை பத்தி நம்ம முழுசா பார்ப்போம். ஆமாங்க, நீல் ஆம்ஸ்ட்ராங். இவர் தான் முதன் முதல்ல நிலாவில் கால் வச்சாருன்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் முதன் முதல்ல கால் வச்சிருக்க வேண்டியவர் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? அது பல பேருக்கு தெரியாது. அவர் தாங்க எட்வின் சி ஆல்ட்ரின் அப்படிங்கிறவர். இவர் தான் நிலவுக்கு செல்ல அப்போலோ விண்கலத்தின் பைலட்டா நியமிக்கப்பட்டார். அதாவது விமானியா இவர் தாங்க நியமிக்கப்பட்டார். ஆல்ட்ரின் அமெரிக்காவோட விமானப்படையில பணிபுரிந்தவர். மேலும் விண்ணடை அனுபவத்துல மிகப்பெரிய ஒரு திறமைசாலியாகவும் எல்லாராலும் காட்டப்பட்டவர். அதனாலதான் இவர் பைலட்டா நியமிக்கப்பட்டார். நீல் ஆம்ஸ்ட்ராங் அமெரிக்காவுல கப்பல் படையில வேலை பார்த்தவருங்க. மிகுந்த தைரியசாலி. இதனாலதான் இந்த பயணத்துக்கு இவரும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதாவது கோ பைலட்டா போனாருங்க. இணை விமானின்னு சொல்லி தமிழ்ல சொல்லலாம். இவங்க சென்ற அந்த அப்பல்லோ விண்கலம் நிலவை அடைந்ததும் நாசாவில இருந்து ஒரு கட்டளை வருதுங்க. அதாவது பைலட் ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனால் ஆல்ட்ரினுக்கோ மனசுக்குள்ள ஒரு சின்ன தயக்கம். இடது காலை எடுத்து வைக்கிறதா இல்ல வலது காலை எடுத்து வைக்கிறதாங்கிறதுலாம் இல்லைங்க. நிலாவுல முதன் முதல்ல கால் எடுத்து வைக்கிறோம். புவியீர்ப்பு விசை இல்லாத ஒரு இடத்துல கால் எடுத்து வைக்கிறோம். கால் வைக்கும்போது ஒருவேளை இது புதை மணலா இருந்து உள்ளே இழுத்துட்டா என்ன பண்றது, இல்ல எரிமணலா இருந்து காலை சுட்டுட்டா என்ன பண்றது அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன தயக்கம் அந்த இடத்துல காட்டுறாரு. தயக்கத்தில் மணிக்கணக்காலாம் யோசிக்கலைங்க, சில நொடிகள் தான் அவர் யோசிச்சாரு. அதுக்குள்ள நாசாவில இருந்து இரண்டாவது கட்டளை வந்ததுங்க. அதாவது கோ பைலட் நெக்ஸ்ட், இணை விமானி இறங்க சொல்லி வந்ததுங்க. நீல் ஆம்ஸ்ட்ராங் கட்டளை வந்த அடுத்த நொடியே காலடி எடுத்து வச்சாரு. உலக வரலாற்றுல இடமும் பிடிச்சாரு. உலக வரலாறுங்கிறது இந்த ஒரு நொடி தயக்கத்தில் தான் மாற்றி அமைக்கப்பட்டதுங்க.
திறமையும் தகுதியும் இருந்து கூட தயக்கத்தின் காரணமாக ஒரு சில நொடிகள் தாமதிச்சதுனால இன்று ஆல்ட்ரினை யாருக்கும் தெரியாம போயிடுச்சு. அதாவது முதலாவது வருபவரைத்தான் இந்த உலகம் நினைவில் வைத்திருக்குங்கிறது மட்டும் இல்லைங்க, தயக்கம், பயம் இவையெல்லாம் எந்த அளவுக்கு நம் வெற்றியை பாதிக்குங்கிறதுக்கும் இது ஒரு மிகச்சிறந்த உதாரணம். இனிமே நமக்கு நிலவை பார்க்கும் போதெல்லாம் இந்த சம்பவத்தை நம்மளுடைய நினைவுல வச்சுக்கணும். ஒரு நிமிட தயக்கம் நம்முடைய ஒரு மிகப்பெரிய வெற்றிகளை தடுத்து விடுகிறது. அது போலதான் இன்னைக்கு ஒரு எட்வின் சி ஆல்ட்ரின்கிறவர் அவர் காட்டின ஒரு சின்ன ஒரு தயக்கத்தினால உலக வரலாறு அவர் முழுக்க முழுக்க மாற்றி, அதாவது மறந்துட்டு நீல் ஆம்ஸ்ட்ராங்கை தான் இன்னைக்கு மனசுல வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படி நாமளும் காட்டக்கூடிய ஒரு சில சின்ன சின்ன தயக்கங்கள் தான் நம்மளையும் ஒரு சில வரலாற்றுகள்ல இருந்து அழிக்கக்கூடிய காரணமா அமைஞ்சிருதுங்க. இது போன்ற ஒரு நிமிட தயக்கம் தான் நம்முடைய வாழ்க்கையிலும் ஒரு மிகப்பெரிய வெற்றிகளை தடுத்துடுதுங்க. நாம் எல்லோருமே ஒரு மிகப்பெரிய சாதனைகள் படைக்கிற ஒரு வல்லமை படைத்தவர்கள் தான். ஆனா நம்முடைய தயக்கம், பயம், கூச்சம் இவைதாங்க நம்மளுடைய ஒரு முதல் எதிரியா நமக்கு செயல்பட்டு நம்மளுடைய ஒரு வெற்றிகளை மிகப்பெரிய அளவுல தடுத்துருது. ஒரு தேங்கி கிடக்கும் குட்டை தாங்க கல்லெறிஞ்சா கலங்கும். ஓடும் நதி எப்போதும் கலங்குறதே கிடையாது. அதுபோலதான் நாமெல்லாம் மனிதர்கள் எப்போதும் இயங்கிக்கிட்டே இருக்கணும். எந்த ஒரு சோதனையும் அப்பதான் நம்மளை எந்த விதத்திலையும் பாதிக்கவே செய்யாது. சரியானதை செய்ய தயங்கினா எப்போதும் தவறானதை தான் செஞ்சுக்கிட்டு இருப்போம். எனவே நல்ல விஷயங்கள்ல தயக்கத்தை தவிர்த்து தலை நிமிர்ந்து நிற்கணுங்க. நமக்கும் வெற்றிக்கும் இடையில நிக்கிறது நம்மால முடியாதுன்னு நமக்கு நாமே சொல்லிக்கக்கூடிய ஒரு பொய் தான். முன்ன இந்த ஒரு எண்ணங்களை நம்ம கிட்ட இருந்து முழுமையா விட்டு ஒழிக்கணும். தனக்கு வேண்டியதை கேட்கிறவன் ஒரு சில நிமிடங்கள் முட்டாளா நமக்கு முன்னாடி தெரியலாம். ஆனா தனக்கு வேண்டியதை கேட்காதவன், தனக்கு தெரிஞ்சதை சொல்லாதவன் வாழ்நாள் முழுக்க முட்டாளாவே நம்ம கண் முன்னாடி காட்சி அளிப்பாங்க. அதனால தனக்கு என்ன தெரியுதோ, என்ன சொல்லணும்னு தோணுதோ, எந்த வித தயக்கமும் இல்லாம அதை முழுமையா வெளிப்படுத்தி காட்டியே தீரணும். தான் செல்லக்கூடிய பாதைகள்ல தடைகள் ஏற்பட்டா உடைத்து தன் வழி செல்ல பலம் பொருந்திய ஒருத்தனால மட்டும்தாங்க முடியும். நாமெல்லாம் பலம் பொருந்தியவர்களா இல்ல பலவீனமானவர்களா, அதை நாம தான் முடிவு பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.